Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு சஷ்டி முருகர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வம் மலை போல் குவிய இந்த இரண்டு பொருட்களை முருகர் பாதத்தில் வைத்து இப்படி செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி வெள்ளிக்கிழமை வருகின்றது. மிக மிக விசேஷமான ஒரு நாள். இந்த சஷ்டிக்கு விரதம் இருந்து முருகரை வணங்கினால் மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு சின்ன தீபமாவது ஏற்றி முருகப்பெருமானை வழிபட மறக்காதீங்க. அது கூடவே நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் முருகர் பாதத்தில் வைத்து இந்த முறைப்படி நீங்கள் செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் அந்த பணப்பிரச்சனை அப்படின்றது வராது. அதாவது அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். பணம் வந்து அதிக அளவில் உங்களுக்கு வந்து சேர தொடங்கும். அந்த இரண்டு பொருட்கள் என்ன, அதை எப்படி செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாத தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. ஆடி வெள்ளி அப்படின்னாலே மிக மிக சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அன்றைக்கு முருகருக்குரிய இந்த சஷ்டியும் வருவது மிக மிக விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து விரதமாக இருப்பவர்கள் குளித்து முடித்துவிட்டு காலையிலேயே முருகர் ப கோவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போய் முருகரை வழிபடலாம். அல்லது வீட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகரை வந்து வழிபடலாம். அப்படி அந்த விரதமாக இல்லாதவர்கள் நீங்கள் வந்து அன்றைக்கு முருகரை நினைத்து காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி முருகரை வழிபடலாம். அருகில் முருகர் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் விரதமாக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி முருகர் கோவிலுக்கு அவசியம் சென்று நீங்கள் வந்து வழிபடுங்க. ஏன்னா இந்த விசேஷமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த சஷ்டியை தவற விடாதீர்கள். உங்களால் முடிந்த சின்ன ஒரு எளிய வழிபாடை முருகரை ஒரு நிமிடமாவது மனதார நினைத்து வேண்டி முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டினாலே போதும், நீங்கள் கேட்பதை அனைத்தையும் முருகர் வந்து கொடுப்பார். சரி, இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு. நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த பணம் தான். பணம் வந்து நம்மக்கிட்ட தாராளமாக இருந்தாலே நம்முடைய பாதி பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வந்து சரி பண்ணி விடலாம். பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு மிக அற்புதமாக கை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த இரண்டு பொருட்களும் லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த பொருட்கள், அதே போல குபேர வசியம் மிகுந்த பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ஜாதிக்காய். இந்த இரண்டு பொருட்களை வச்சு தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வ வளத்தை பெருக்கும். முருகப்பெருமானின் அருளால் இது வந்து உங்களுக்கு ஒரு நூறு சதவீத அந்த ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதை வந்து வெள்ளிக்கிழமை காலையிலும் நீங்கள் வந்து செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். அன்று முழுவதுமே சஷ்டி திதி வந்து இருக்கின்றது. இதை வந்து பூஜை அறையில் இருந்து தான் நீங்கள் வந்து செய்யணும். முருகர் படத்திற்கு அந்த மலர்களால் அலங்காரம் செய்து அனைத்து தெய்வங்களுக்குமே நீங்கள் வந்து அந்த மலர்களை சூட்டி விளக்கு ஏற்றி வைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதற்கு நம்ம கல்லுப்பு ஜாதிக்காய் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ஜாதிக்காய் வந்து தேவைப்படும். ஒரு கைப்பிடி கல்லுப்பு அல்லது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு இருந்தால் கூட போதும். இதை வந்து ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் வந்து கட்டி அதை வந்து முருகர் பாதத்தில் வந்து வைத்து வழிபட வேண்டும். முருகர் பாதத்தில் வைப்பதற்கு முன்பாக இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் முடிச்சாக கட்டி உங்களது இரண்டு கைகள்லையுமே அதை வந்து உள்ளங்கையில் வச்சு முருகரை பார்த்து நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். முருகா, எனக்கு வந்து இந்த மாதிரி கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது, பண பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது, எவ்வளவோ உழைத்தாலும் எனது கையில் பணம் வந்து சேர மாட்டேங்குது, எனக்கு வந்து அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து அளவில்லாமல் தர வேண்டும், செல்வம் என் வீட்டில் மலை போல் குவிய வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை கடன் பிரச்சனை அனைத்தையும் நீங்கள் வந்து தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு மனமாற வேண்டி கொண்டு இந்த ஜாதிக்காயை முருகரின் பாதத்தில் நீங்கள் வந்து வச்சுருங்க. அந்த முடிச்சை அப்படியே கீழே வைக்காமல் பூஜை அறையில் ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த ஜாதிக்காய் முடிச்சை வச்சுருங்க. இதை வந்து மூன்று முறையில் நீங்கள் வந்து வைக்கலாம். ஒன்று, முருகரின் பாதத்திலேயே இந்த முடிச்சை வந்து நீங்கள் வைத்து விடலாம் நிரந்தரமாக. ஏன்னா இந்த இரண்டு பொருட்களுக்குமே எதுவுமே ஆகாத அப்படியே தான் இருக்கும். அடுத்த சஷ்டிக்கு கூட நீங்கள் மாற்றி கூட வச்சுக்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த முடிச்சை கொண்டு போய் நீங்கள் வந்து வைக்கலாம். இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த முடிச்சை வந்து கட்டி விட்டுடலாம். இந்த மூன்று முறைகளுமே உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ஜாதிக்காய்க்கு பண வரவை அதிகரித்து பண வரவை ஈர்த்து தரக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கின்ற ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. இதற்கு குபேர அனுக்கிரகமும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஜாதிக்காய். அதே போல் இந்த ஜாதிக்காயும் சரி கல்லுப்பும் சரி மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். இந்த இரண்டு பொருட்களுமே உங்கள் வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். அதுவும் இந்த சஷ்டி தினத்தில் நீங்கள் முருகரை வணங்கி இதை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனை அனைத்துமே வந்து தீர்ந்துவிடும். பணம் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து தேடித்தரும். முருகரின் மேலே பாரத்தை போட்டு இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். அதே போல் பண வரவு தாராளமாக இருக்கும், செல்வம் மலை போல் குவியும். இதை நம்பிக்கையோடு இந்த சஷ்டியில் நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த சஷ்டியை தவற விட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய சஷ்டியில் நீங்கள் வந்து செய்யலாம். முருகரை மனம் முருகி நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை முருகர் வந்து கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.